ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரண்டையை வச்சு துவையல் செய்யலான்னு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி this video sponsored by buymote app. இந்த buymote ஆப்பில் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், பாத்ரூமுக்கு தேவையான சோப்பு, ஷாம்பு, லிக்யூடு, பூஜை அறைக்கு தேவையான அனைத்து பொருட்களும், அதோட பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு எல்லாமே கிடைக்கிது. இந்த வெப்சைட்டோட லிங்க்கு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மற்ற வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது இதில் விலை கம்மியாக தான் இருக்கும். வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். பிரண்டையே இந்த மாதிரி நாலு மூலையிலும் நரம்பு மாதிரி இருக்கும். அதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தடவி விட்டு சுத்தம் பண்ணணும். இல்லைன்னா அந்த கையை வந்து அரிக்கும். பிரண்டையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். காஞ்ச மிளகாய் நாலு, பிரண்டை, இஞ்சி வந்து ஒரு ரெண்டு மூணு பட்டை, கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை. வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி இந்த பொருளெல்லாம் தனித்தனியாக வதக்கி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் தனித்தனியாக வதக்கி எடுத்து வச்சாச்சு. வதக்கி எடுத்து வச்சதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். அதில் இஞ்சிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா மையிற மாதிரி நல்லா அரைக்கணும். உப்பு போட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு தாளிக்கணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். பாதி அளவு கொதித்து சுண்டின பிறகு கொஞ்சமாக புளி கரைசல் க கரைச்சி ஊற்றணும். புளி ஊற்றலைனாக்கா அதில் வந்து பிரண்டையில் வந்து நாக்கில் வந்து ஒரு மாதிரி நவ நமன்னு இருக்கும். அதனால் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கணும். புளி கரைச்சி ஊற்றி எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இறக்க போகும்போது கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். இந்த இஞ்சிலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டு எண்ணெய் பிரியும் போது இறக்கி வச்சு தண்ணி இல்லாத சுத்தமான ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து என்ன நன்மைகள் இருக்குன்னா, முட்டி வலி இருக்கிறவங்க சாப்பிட்டா நல்லது. முட்டி தேய்மானம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப இது நல்லது.
நல்லா கொதிச்சிச்சு, எண்ணெய் பிரிஞ்சிச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.